ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. கண்ணியமிக்க குணங்கள் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி புத பகவான் யோகமான பலனை உங்கள் ராசியிலிருந்து செய்வாருங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்வை இருப்பதால் தனி சிறப்பான மாதமாகவே இருக்கக்கூடும். பணவரவு வரும் தேதிகள் உங்களுக்கு 1, 3, 6, 9, 11, 12, 14, 16, 19, 21, 23, 24, 26 போன்ற தேதிகளில் நிச்சயம் பணவரவு வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் வந்து பார்த்திங்கன்னா 20/9/2024 காலை 9:30 மணி முதல் 22/9/2024 காலை 11:40 மணி வரை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலுமே கவனமாக இருங்க. யாரிடம் வந்து அதிகமாக அந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் வந்து விவாதம் செய்ய வேண்டாம். எட்டில் மறையக்கூடிய சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு மன அழுத்தத்தை வந்து கொடுப்பாருங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும் இடத்திலும் குடும்பத்திலும் தான் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. அங்கே தான் சண்டைகள்லாம் அதிகமாக வரக்கூடும். குறிப்பாக வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானம் தேவைப்படக்கூடும். மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்தான பலத்துடன் அதிகமான நன்மைகளை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. மாத பலன் பார்க்கும்போது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை வைத்து ஒப்பிட்டு பாருங்கள். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமான அந்த 50% 60% வந்து உங்களுக்கு அதில் தான் யோகம் வந்து வரக்கூடும். அதனையும் இப்பொழுது சொல்லக்கூடிய அந்த கோச்சார பலனை மாத பலனை வைத்து பார்க்கையில் உங்களுக்கு 100% பலன்களை எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் நம்பிக்கையுடன் புதிய விஷயங்களை தொழில் வந்து கொண்டு வருவீங்க. 10ஆம் இடம் தான் ஒருவருக்கு வந்து என்ன மாதிரி கர்மம் ஜீவனம் என்ன சம்பாதிக்கிறார் சொல்லக்கூடியது. அப்போ 10ஆம் இடத்துல இந்த மாதம் செவ்வாய் பகவான் இருந்து உங்களை வேகத்தோடு இயக்குவாருங்க. இது விவேகமாகவும் இருப்பீங்க. பொருளாதார வசதி ஏற்படக்கூடும். சிறு குறு வியாபாரி முதல் பெரிய வியாபாரிகள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த களம் வந்து சூடு பிடிக்க கொடுங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், பணி நியமனம், நிர்வாகத்திறன் அதிகரித்து அனைவரின் பாராட்டும் வந்து வாங்குவீங்க. புதன் சார்ந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர் துறை, ஆசிரியர், லாயர், மருத்துவம், மீடியா என அந்த துறையில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பணவரவு வந்து அதிகமாகவே வரக்கூடுங்க. வெளிநாடு வேலை பொறுத்தவரையில் 12ஆம் வீட்டின் அதிபதி ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது அயன சயன சுகஸ்தானம். அந்த 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றாலே அவங்களாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மாத பிற்பகுதி வரைக்குமே அங்கே தான் வந்து இருப்பார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடல் கடந்த பயணம் மேற்கொள்வீங்க. இப்போ பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. பகுதி நேர வேலையால் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து வெளிநாட்டில் சம்பாதிச்சும் காட்டுவீங்க. மேலும் திருமணம் போன்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தின் அதிபதி உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடியதுங்க. ஒரு ஆண் பெண்ணை வந்து இணைக்கக்கூடியது 7ஆம் இடம் தான். இந்த 7ஆம் இடத்துக்குரியவன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மீன குரு பகவான் அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் மனையில் நிற்கக்குள்ள குரு பலன் உங்களுடைய ராசியை வந்து பார்வையிடுகிறார். அதனால் ஆசையான அந்த கல்யாண கனவுகள்லாம் வந்து நிறைவேற கொடுங்க. களைகட்டும் உங்கள் குடும்பம். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகளும் அதிகமாகவே இந்த மாதம் இருக்குங்க. அதே மாதிரி கடமையை சரியாக செய்து உங்களுக்கு பலனும் கை மேலே கிடைக்கக்கூடும். இம்மாதம் உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரையில் 6ஆம் இடத்தில் உள்ள கிரகமே வந்து தீர்வு வந்து கொடுங்க. சனி பகவான் வக்ரம் பெற்று 6ஆம் இடத்தில் இருப்பதால் மனச்சோர்வு நீங்கும், மருத்துவ உதவி கிடைக்கப் பெறுவீங்க. அறுவை சிகிச்சைக்கு, அதாவது ஆப்ரேஷன் செய்வதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தையின் சிரிப்பும் காதலின் ஒரு உண்மையும் எப்போதுமே பரிசுத்தமானதுங்க. இரு இதயங்களின் பிரிவு நிரந்தரமல்ல. கருத்து மோதல்கள் நிச்சயம் காணாமல் போகும் உங்களிடையே. 5ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதலை பற்றி சொல்லக்கூடியது. இந்த 5ஆம் இடத்துல தான் அனைத்துமே நமக்கு அதிர்ஷ்டம், காதல், கலை எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. உங்கள் 5ஆம் இடத்தின் அதிபதி சனி பகவான் 6ஆம் மனையிலே நின்றாலுமே அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல் தரும் பரிசு, லாபம், திருமணமாகும். காதல் நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன், குரு இந்த 2 பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் கல்வியில் முன்னேறுகிறார் அப்படின்னா இவங்க 2 பேருமே நல்லா இருக்கணும். குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார் மற்றும் உங்கள் ராசி அதிபதி புத பகவான் உங்களுடைய ராசியிலே வந்து உச்சம் பெறுகிறார். அது வந்து உச்சம் மட்டும் இல்லைங்க, திக்பலமும் பெறுது. இதனால் உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து அதிகமாகவே இருக்கக்கூடும். சிறந்த மாணவருக்கு என விருது, பட்டம் எல்லாம் வாங்குவீங்க. எதிர்கால படிப்பிற்கு நல்ல திட்டங்களை இம்மாதத்திலேருந்து நீங்கள் போட்டு வருவீங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் நிச்சயமாக வேணுங்க. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் அவங்களுக்கு நிறைய வீடு, வாகனம் எல்லாமே அமையக்கூடும். சுக்கிரன் 2ஆம் மனையில் அமர்ந்து லக்ஸுரியான அந்த வீடும், ஆடம்பர வாகனம், பொருள் சேர்க்கை இதெல்லாம் உண்டுங்க இந்த மாதம். மேலும் அடிப்படை வசதிகள், குடும்பத்திற்கு தேவையான அனைத்துமே வாங்கி மகிழ்வீங்க. பூர்வீக இடம் வந்து அதில் வந்து வம்பு வழக்குகள் இருந்தால் அதுலேயும் வந்து உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாகவே வரக்கூடும். புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் தடைகள் நீங்கும். குரு பகவான் 9இல் நிற்க அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க குழந்தை பாக்கியம் உறுதியாகும். சுப நிகழ்ச்சிகள் இம்மாதம் நடந்தேறக்கூடுங்க. மேலும் சினிமா, அரசியல், உணவுத் தொழில், ஜவுளித்துறை, வாகனம், மில்லாலை, பேப்பர் துறை, கட்டிடம் மற்றும் விவசாயம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இம்மாதம் சிறப்பாக இருக்கக்கூடும். செப்டம்பர் மாதம் வெற்றிகள் வந்து நிச்சயம் உங்களுக்கு தொடர்ச்சியாகவே இருக்கக்கூடுங்க. தேடலும் தேவையும் தீர்வதில்லை மனித வாழ்வில். பொது வழிபாடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுபடை முருகனை வந்து வணங்கி வாருங்கள் மற்றும் பூவராக பெருமாள் தரிசனம் வந்து புதன்கிழமை தோறும் செய்து வாருங்கள். ஏழை மக்களுக்கு அன்னதானம் புதன்கிழமை வந்து செஞ்சுட்டு வாங்க. நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.